Praise the Lord, dear brothers and sisters. இந்த நேரத்தில் இந்த கிராம இடத்துல, கிராமத்தோட பேர் பனையடிப்பட்டி, இங்கே ஊழியம் செய்த நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மனிதர் தான் மரியான் உபதேசியார் ஐயா. நம்ம எல்லாரும் பாடிக்கொண்டிருக்கிற கர்த்தரின் பந்தியில் வா அந்த பாடலை இயற்றினவர். அவர் நினைவாக அவர் இந்த இடத்துல ஊழியம் செய்ததுனால அவருக்கு ஒரு கல்லறை கட்டப்பட்டிருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இவர் அநேக பாடல்களை இயற்றியிருக்கிறார். அந்த கர்த்தரின் பந்தியில் வா அந்த பாடலை இயற்றும் போது மக்கள் ஆலயத்திற்கு வராததுனால வீடு வீடாக சென்று இந்த பாடலை பாடி அநேக ஆத்துமாக்களை அழைத்து வந்தார். அவரோடு இந்த இடத்துல ஊழியம் செய்ததுனால அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு இந்த ஆலயம் நல்ல பிரம்மாண்டமாக கட்டி அநேக மக்கள் ஆண்டவரை தொழுது கொண்டு வருகிறாங்க. அவங்க குறித்த ஒரு கல்வெட்டும் இருக்குது. இந்த கல்வெட்டில் அவரை பற்றி அநேக குறிப்புகள், அவர் எழுதின பாடல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. இவருடைய கடைசி வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா, இவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு 1908ஆம் வருடம் 11ஆம் மாதம் 2ஆம் தேதி கர்த்தருக்குள்ளே நித்திரையடைந்தார். சமயத்தில் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு 1908ஆம் ஆண்டு மரித்ததுனால அவர் எங்கே அந்த இடத்துல ஊழியம் செய்தார், அந்த இடத்தோட பேர் சிறுசங்குப்பட்டியில் நல்லடக்கம் செய்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமாக 2011இல் என்ன நடந்துச்சுன்னா, அவருடைய சிதைந்து போன அந்த சடலத்தை எடுத்து கொண்டு வந்து நினைவு ஞாபகார்த்தமாக இந்த இடத்துல வந்து வைத்து அவர்களுக்காக ஒரு கல்லறை கட்டி அவங்களை அநேக பேருக்கு ஆண்டவர் சாட்சியாக பயன்படுத்துகிறார்.